வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஜோதிட சக்கரத்தில் பத்தாவது ராசியாக திகழும் மகர ராசிக்காரர்களே, உங்களுக்கான அதிர்ஷ்டம் மிக விரைவில். உலகமே வணங்கும் அளவுக்கு உயர்த்தும் மகர ராசிக்காரர்களின் ஆளுமை, வாழ்க்கை நிலை, திறமைகள், பண்புகள் எதையும் எடுத்துக்கொண்டாலும் இவர்கள் போல யாருமில்லை என்று சொல்ல வேண்டிய தருணமே வரும். பிறந்த நாளிலிருந்தே இவர்களுக்குள் ஒரு அரச கம்பீரமும் வெற்றியின் விதையும் மறைந்திருக்கும். குறிப்பாக மகரம் என்றால் மலை சிகரம். அந்த சிகரத்தைப் போலவே இவர்கள் பிறந்த வாழ்க்கையே உயர்வுக்காகத்தான். எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் காத்திருந்தாலும் இவர்கள் ஒருபோதும் தளர மாட்டார்கள். உலகம் முழுவதும் வியந்து பார்க்கும் வெற்றியின் உச்சிக்கே அவர்கள் சென்று சேர்வார்கள். கீழே விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்கும் பீனிக்ஸ் பறவை போல மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வியை ஏற்க மாட்டார்கள். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையே ஒரு மராத்தான் பந்தயம் போலவே நடத்துவார்கள். அவர்கள் ஓடும் வேகம் மெதுவாக இருந்தாலும் ஆனால் இறுதியில் அவர்கள்தான் இலக்கை அடைந்து வெற்றி கிண்ணத்தை கைப்பற்றுவார்கள். அவர்களின் பொறுமை உலகில் எவருக்குமே இல்லாத ஒன்று. பிறர் சோர்ந்துவிடும் நேரத்தில் மகர ராசிக்காரர்கள் தான் வெற்றி கொடியை நாட்டுவார்கள். அதேபோல் மகரம் ராசிக்காரர்கள் என்றால் வேலைக்காரர்கள் அல்ல, வேலை உருவாக்குபவர்கள். எதை செய்தாலும் அதை முழுமையாக இறங்கி உழைப்பார்கள். இவர்களின் உழைப்பால் கல் கூட பொன்னாக மாறும். நான் முடியும் என்ற நம்பிக்கையை தங்கள் இரத்தத்திலேயே ஓடவிட்டு கொண்டிருப்பவர்கள் இவர்களே. மேலும் மகர ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ஆற்றல் என்னவென்றால் அவர்கள் ஒழுக்கத்தை வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் பின்பற்றுவார்கள். அதில் நேரம் பின்பற்றுதல், தங்களின் வாக்குறுதியை நிறைவேற்றுதல், கடமையில் சற்றும் சலிப்பு காட்டாதிருத்தல், இவையெல்லாம் இவர்களின் இயல்பான குணங்கள். உலகமே சீர்கேட்டில் மூழ்கினாலும் மகரம் ராசிக்காரர்கள் மற்றும் நேர்மையும் கட்டுப்பாடும் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். அதேபோல் இவர்கள் தோள்களில் மலையளவு பொறுப்புகள் இருந்தாலும் சுமந்து செல்லும் வல்லமை உடையவர்கள். குடும்பம், நண்பர்கள், வேலை, சமூகம் எந்த துறையிலும் இவர்கள் மீது நம்பிக்கை வைத்தால் அது ஒருபோதும் வீணாகாது. மகரம் ராசிக்காரர்களின் சொல் தங்கம், செயல் வைரம். ஏனென்றால் தலைமைத்துவம் இவர்களின் இரத்தத்தில் ஓடுகிறது. கூட்டம் எதுவாக இருந்தாலும், குழப்பம் எதுவாக இருந்தாலும் மகரம் ராசிக்காரர்கள் வந்துவிட்டால் திசை தெளிவாகும். அவர்கள் பேசும் ஒரு வார்த்தையே ஆணை போல கருதப்படும். இவர்கள் முன்னே வந்தால் கூட்டம் தன்னிச்சையாக பின் தொடரும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள் வெளியே பார்த்தால் கடினமான கல் போல தோன்றுவார்கள். ஆனால் அவர்களின் இதயம் மென்மையான பூவிதழ் போல இருக்கும். அவர்கள் யாரை நேசித்தாலும் அந்த அன்பு கடலை விட ஆழமாகவும் வானத்தை விட விரிவாகவும் இருக்கும். அவர்களின் கருணை பிறரின் வாழ்க்கையை ஒளிர வைக்கும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் வெறும் உழைப்பாளிகள் மட்டுமல்ல, அவர்கள் அறிவின் சின்னம். சரியான தீர்வு, சரியான முடிவு எடுப்பதில் இவர்களை மிஞ்ச யாரும் இல்லை. அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையிலும் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் அறிவு, அனுபவம், புத்திசாலித்தனம் கலந்திருக்கும். அதேபோல் அரசியல், தொழில், கலை, அறிவியல் எந்த துறையிலும் பாருங்கள், மகரம் ராசிக்காரர்கள் சிகரத்தை அடைந்திருப்பார்கள். பெரிய அரசர்கள், சிறந்த தலைவர்கள், புகழ்பெற்ற கலைஞர்கள், அறிவியல் உலகின் மாபெரும் சிந்தனையாளர்கள், இவர்கள் பலரும் மகரம் ராசியில் பிறந்தவர்கள்தான். அதனால்தான் மகரம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் வரலாறு படைக்கும் மகத்துவம் கொண்டவர்கள். அதாவது மகரம் ராசிக்காரர்கள் உடல் அழகிலும் நடத்தையிலும் கம்பீரத்திலும் அரசர்கள் போல திகழ்வார்கள். அவர்கள் நடக்கும் நடை கூட சுற்றியுள்ள அனைவருக்கும் உந்து சக்தி தரும். அவர்களின் சிரிப்பு இருள் சூழ்ந்த உலகையே ஒளிரச் செய்யும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களை பற்றி பேச ஆரம்பித்தால் வார்த்தைகள் குறையும், ஆனால் அவர்களின் மேன்மை குறையாது. உழைப்பில் சிகரம், பொறுமையில் உத்தமம், பொறுப்பில் தலைவன், அன்பின் கடல், அறிவில் சூரியன். உலகம் எவ்வளவு மாறினாலும் மகரம் ராசிக்காரர்கள் எப்போதும் சிகரத்தில் திகழும் சின்னமாக இருப்பார்கள். இவர்களை பற்றி பெருமைப்படாமல் இருக்க முடியாது. இன்னும் மிகைப்படுத்தி சொல்ல வேண்டும் என்றால் மகரம் ராசிக்காரர்கள் உண்மையில் மனித உருவில் உருவான வெற்றியின் தேவதைகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது மகர ராசி லக்னக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் எனும் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகுவும் குருவும் சேர்ந்திருக்கின்றனர். ஏற்கனவே சொத்தையாக இருந்த பற்களை விட்டிருப்பீர்கள். இப்போது அதனால் நிறைய பற்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். நிறைய பேருக்கு வேர் சிகிச்சை, முகத்தை மாற்றும் அறுவை சிகிச்சை, கண் அறுவை சிகிச்சை, ஹார்மோன் சமநிலையற்ற தன்மை போன்றவற்றை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அதேபோல் குடும்பஸ்தானத்தில் இந்த ராகு சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து கிரகணத்தை கொடுக்கும் போது வாழ்க்கை துணையின் மறைமுகமான இடங்களில் பாதிப்புகள் வரும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் சூழல் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். மருத்துவ சிகிச்சை பெறும் சூழலும் உருவாகும். அதற்காக சேர்த்து வைத்த பெரிய பணத்தை இழப்பது போன்றவை உண்டாகும். ஏனென்றால் ருத்ரனுக்கு அபிஷேகம் செய்வது உங்களை பாதிப்பிலிருந்து காக்கும். ருத்ர நமகம் சமகம் இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நன்மைகள் கிடைக்கும். எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் பெரியவர்களின் பாதத்தை தொட்டு வழிபடுவது மிக மிக நல்லது. பெரியவர்களின் பாதத்திற்கு பூஜை செய்வது கும்பத்திற்கும் மகரத்திற்கும் நல்ல பலன்களையும் பெரிய மாற்றங்களையும் தரும். அந்த வகையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து கூட இங்கு பார்க்கலாம். செப்டம்பர் மாதத்தில் மூன்று முக்கிய பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளன. முதலில் செப்டம்பர் பதிமூன்று பதினான்காம் தேதி சுக்கிர பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதற்கு அடுத்தபடியாக செப்டம்பர் பதினேழாம் தேதி புரட்டாசி மாதம் ஆரம்பிப்பதால் சூரியனும் அதற்கு முன்தினம் புதனும் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றனர். அங்கு சனி வக்கிரமாகி பார்வை பலத்தை கொடுக்க உள்ளார். இந்த கிரகத்தின் மாற்றம் காரணமாக செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிகளுக்கு அதீத அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேலையில் பளு அழுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிறு சிறு அடிபடுதல், அரசு துறையில் அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு கல்வி நிறுவனம், மருத்துவர்களுக்கு பாதிப்புகள், பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது.
மேலும் செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு அரசு துறை அதிகாரிகளுக்கு அரசாங்கத்திற்கும் பெரும் பிரச்சனை வருவதாக வாய்ப்புள்ளது. இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்களும் இங்கு நான் சொல்கிறேன். அதாவது மகர ராசி லக்னக்காரர்களுக்கு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வரை அஷ்டமத்தில் நான்கு கிரகங்கள் இருக்கின்றன. மகர லக்னக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். தாங்க முடியாத பிரச்சனைகள் இருக்கும். பெரியவர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். பெயர் கெட்டு போகும் அளவுக்கு பாதிப்புகள் உண்டாகும். பெரிய டார்ச்சர்களுக்கு மத்தியில் மன அழுத்தம் ஏற்படும் சூழல்களும் உண்டாகும். அதேபோல் பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்திற்கு சூரியன் புதன் போவதால் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். அரசு காரியங்களில் ஈடுபட ஆரம்பிப்பீர்கள். கோவில்கள் கட்டுவீர்கள். உங்கள் முன்னிலையில் சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் அழுத்தம், டென்ஷன் ஏற்படும். குறிப்பாக அக்டோபர் ஒன்னாம் தேதிக்கு பிறகு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை அடைவீர்கள். அரசு சார்ந்த துறைகள், கெமிக்கல், கட்டுமான துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய அளவில் ஏற்படும். விற்க முடியாத இடம், நிலங்களை விற்று முடிப்பீர்கள். பெரிய பணம் கண்டிப்பாக வரும். பணவரவும் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். வளர்ச்சி மிகுந்த காலகட்டமாகவே இது இருக்கப் போகிறது. உங்கள் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அனைத்து விஷயங்களிலும் நிதானம், பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. மேலும் இந்த காலகட்டத்தில் ரங்கநாத பெருமாளை வழிபாடு சகலவித ஏற்றங்களையும் ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் வாங்கல்களில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. பண விஷயங்களில் ஏமாறும் வாய்ப்புகளும் உள்ளது. அதேபோல் நான்கு கிரகங்கள் அஷ்டமத்தில் அமர்வதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. விபத்துகளில் சிக்கும் வாய்ப்புள்ளதால் வண்டி வாகனங்களில் செல்லும் போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள் சிக்கிக்கொள்வதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதிலும் முக்கியமாக மகிழ்ச்சி ரீதியாக எழுபத்தி ஐந்து சதவீதமும் பொருளாதாரம் ரீதியாக எண்பது சதவீதமும் நன்மைகள் ஏற்படும். அனந்த பத்மநாபனை வழிபாடு செய்வது நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். அதாவது வாழ்க்கையை வாழும் முறை என்பது ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். சிலர் மிகவும் அமைதியான மற்றும் எளிமையான வாழ்க்கையை வாழ விரும்புபவர்கள். அதே சமயம் சிலர் மிகவும் கலகலப்பான மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். அவர்களின் இந்த ஆடம்பர வாழ்க்கை மீதான ஆசைக்கு அவர்களின் பிறந்த ராசி காரணமாக இருக்கலாம். அதேபோல் வாழ்க்கையில் சிறந்த விஷயங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற அவர்களின் ஆசை வெறும் கனவு மட்டுமல்ல, அவர்கள் நினைத்த ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கும் சாதனையாளர்களாகவும் இருப்பார்கள். அதற்கான திறமையும் குணங்களும் அவர்களிடம் இயல்பிலேயே இருக்கும். இந்த பதிவில் எந்தெந்த ராசிகளில் பிறந்தவர்கள் ஆடம்பர வாழ்க்கையை கனவு கண்டு அதை அடைபவர்களாக இருப்பார்கள் என்று தெரிந்து கொள்ளலாமா? இதில் மகர ராசிக்காரர்கள் ஒழுக்கமானவர்களாகவும் அனைத்து விஷயங்களிலும் தீவிரமாகவும் இருக்கலாம். ஆனால் அவர்களின் ஆழ்மனதில் ஆடம்பர வாழ்க்கை மீது தீராத ஆசை இருக்கும். சனி பகவான் ஆட்சி செய்யும் அவர்கள் கடின உழைப்பாளிகள் மற்றும் வெற்றியின் ஏணியில் ஏற உதவியுடன் இருப்பார்கள். அவர்களின் ஒரே குறிக்கோள் ஆடம்பரமான வாழ்க்கைதான். மேலும் மற்ற ராசிக்காரர்களைப் போல் அல்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் செல்வத்தை அனைவரிடமும் வெளிப்படுத்துவதில்லை. அதற்கு பதிலாக தங்கள் செல்வத்தை முதலீடுகள் மற்றும் சொத்துக்களை குவிப்பதன் மூலம் வெளிப்படுத்துவார்கள். கடின உழைப்பின் மூலம் ஆடம்பர வாழ்க்கையை அடைவதில் அவர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளனர் மற்றும் அவர்களின் வெற்றிக்காக மற்றவர்கள் அவர்களை மதிப்பதை ரசிக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் மகர ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த தடைகளை தவிடு பொடியாக்கும் காலகட்டமாகவே இருக்கும். யோக பலத்தை அதிகளவில் பெறக்கூடிய காலகட்டம். பிள்ளைகள் விஷயங்களில் இருந்து வந்த பதற்றம் படிப்படியாக தீரும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் நல்ல அமைப்பு உள்ளது. மேலும் கையெழுத்து போடும் விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. எந்த ஒரு ஆவணமாக இருந்தாலும் அதனை ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்துவிட்டு கையெழுத்து போடுவது நன்மைகளை தரும். சட்டத்திற்கு உட்பட்ட அனைத்து விஷயங்களிலும் ஈடுபடுவது ஏற்றங்களை தரும். தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தால் அனுகூலம் காணப்படும். அதேபோல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. வண்டி வாகனங்களை இயக்கும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தர்க்கம் செய்யாமல் பொறுமையாக செல்வது நல்லது. மேலதிகாரிகளிடம் பதவி உயர்வு, சம்பள உயர்வில்லை என்று புகார் கூறுவது, சக ஊழியர்களிடம் கோபப்படுவது, கடுமையான சொற்களை பேசுவது சிக்கலை ஏற்படுத்திவிடும் வாய்ப்புள்ளதால் மிகுந்த கவனம் தேவை. அடுத்ததாக மூன்று குரங்கு பொம்மைகளை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அனைத்து காரியங்களையும் செய்வது நல்லது. வாகனங்களில் வித்தைகளை தவிர்த்து கொள்வது நல்லது. குருவின் பார்வை பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் சுப விரயம் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய இனிமையான சூழல் ஏற்படும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் பெரிய பலத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். புதிய தொழில் தொடங்குவதற்கு அற்புதமான காலகட்டம் இது. புதிய தொழில்களை தொடங்கினால் நல்ல முன்னேற்றம் வருவதற்கான அதிர்ஷ்டமான காலகட்டமாகும். அஷ்டமத்தில் சூரியனும் கேதுவும் இருப்பதால் படபடப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நரம்பு மன அழுத்தம் சம்பந்தப்பட்ட உபத்திரவங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. இதையெல்லாம் தாண்டி குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படும். விநாயகர் வழிபாடு, அனுமன் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு ஆகிய மூன்று வழிபாடு செய்வது, மந்திரங்களை கேட்பது அற்புதத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக மகர ராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு சூரியன் புதன் இரண்டும் நேரடி பார்வை செய்வதால் உங்களை பார்த்தாலே பத்து பேர் பயப்படும் சூழல் உருவாகும். உண்மையை சொல்லிவிடுவார் என்கிற அச்சம் உங்கள் மேல் ஏற்படும். புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். விசித்திரமான விஷயங்களையும் மிக எளிதாக செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளை விடுதியில் சேர்ப்பது, அரசு பள்ளிகள் கல்லூரிகளில் சேர்ப்பது போன்றவற்றை செய்வீர்கள். பொதுத்துறை, முனிசிபல் கார்பரேஷன்ஸ், குடிநீர் வழங்கல் துறை போன்றவற்றில் வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டாகும். பாதிப்புகள் அனைத்தும் நீங்கி டாப் கிளாஸ் யோகம் பெறும் காலகட்டமாகவே இது உங்களுக்கு இருக்கப் போகிறது. வேகத்தை குறைத்து கொள்வது மிக மிக நல்லது.
அதேபோல் கணவன் மனைவியின் ஆரோக்கியத்தில் இருக்கும் பிரச்சனைகள், சொல்லக்கூடிய விஷயங்களை மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்வது போன்றவைகள் மாறும் காலகட்டமாகவே இது இருக்கும். சந்தோஷமும் பொருளாதாரம் எண்பது சதவீதம் நன்றாக இருக்கும். நாமகிரியம்மன் வழிபாடு அமோகமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனம் இருக்க வேண்டும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடுவோரின் நிழல் கூட அண்டாமல் பார்த்து கொள்வது நல்லது. அஷ்டமத்தில் இருக்கும் சூரியன் கேதுவால் பதட்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. கூடா நட்பு தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் குருபலம் அதிகமாக உள்ளதால் முன்னேற்றமான காலகட்டமாகவே இருக்கும். சுப விரய பிராப்தம் உண்டாகும். சுப காரியத்திற்கான பலன்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நிச்சயமாக ஏற்றங்கள் ஏற்படும். அதிலும் முக்கியமாக நரம்பு, தலைவலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். கழுத்தில் இருந்த வரும் நரம்பு வலியில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். விநாயகர் வழிபாடு செய்வது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்தவும் உங்கள் விரக்திகளை பற்றி பேசவும் தயங்க வேண்டாம். ஆனால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் எரிச்சலுடன் செயல்பட்டால் அல்லது உங்கள் பொறுப்புகளை அதிகரிக்க முயற்சித்தால் ஆச்சரியப்பட வேண்டாம். மேலும் நீங்கள் ஒரு உணர்ச்சி பூர்வமான ரகசிய காப்பு காலத்தில் இருக்கிறீர்கள். எனவே உங்கள் பல உணர்வுகளை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்வீர்கள். குறிப்பாக நம் கிரக நிலைகளின் அடிப்படையில் கணிக்கப்படும் ஒரு நம்பிக்கை, நம் அன்றாட வாழ்க்கை பயணத்தில் நிகழக்கூடும் மாற்றங்களை அறியும் நம்பிக்கை இது. அதிலும் முக்கியமாக மற்றவர்களை பொறுத்தவரை உங்கள் மனம் ஒரு நடுநிலையான நிலைக்கு செல்லக்கூடும் அல்லது வேறு விதமாக கூறினால் உங்களுக்கு வார்த்தைகள் சிக்கலாக இருக்கலாம். உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் பழைய விஷயங்களை மீண்டும் ஆராய்வீர்கள். கடந்த காலத்தை புறக்கணிக்க முடியாது என்பதை உணரும் நேரம் இது. வேலை தொடர்பான விஷயங்களில் கூறப்படும் அல்லது தெரிவிக்கப்படும் எதையும் ஒரு சட்டிக்கை உப்புடன் ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். எவ்வளவு ஆராய்ந்தாலும் குறைந்தபட்சம் இன்னும் ஒரு வாரத்திற்கு எந்த மதிப்புமிக்க தகவல்களும் வெளியாகாது. இறுதியாக அது வெளிச்சத்திற்கு வரும்போது உங்கள் திட்டங்களை மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் திட்டங்கள் ரத்து செய்யப்படுகின்றன, ஒப்பந்தங்கள் முறிந்து போகின்றன என்பதை சொல்ல உங்களுக்கு ஒரு ஜோதிடர் தேவையில்லை. ஆனால் பலரும் அதே வேளையில் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வது உங்களுக்கு உதவலாம். நீங்கள் தனியாக இல்லை. இவை அனைத்தும் கிரகங்களின் தற்போதைய நிச்சயமற்ற நகர்வுகளால் ஏற்படுகின்றன. அதேபோல் வியாழன் மற்றும் புதன் கிரகங்களுக்கு இடையேயான தற்போதைய உறவு கொள்கைக்கான போராட்டங்களை நடத்தவும் சரியானவற்றுக்காக போராடவும் உங்களை ஊக்குவிக்கிறது. ஒரே கேள்வி என்னவென்றால், குடும்ப வாழ்க்கை மற்றும் உறவுகள் உங்கள் ஆற்றலுக்கு பொருத்தமான இடமா என்பதுதான். என் கருத்துப்படி அவை பொருத்தமானவையே. மேலும் உங்கள் தன்னலமற்ற தொண்டு மனப்பான்மை அடுத்த ஒன்பது மாதங்களுக்கு வலுவாக இருக்கும். இப்போது நீங்கள் மற்றவர்களின் தேவைகளுக்காக உங்கள் திறன்களையும் வளங்களையும் எவ்வாறு எப்போது சிறப்பாக பயன்படுத்தலாம் என்று திட்டமிட வேண்டும். உங்கள் சொந்த லட்சியங்களில் ஒன்றை ஒத்திவைக்க வேண்டி இருந்தாலும் ஒத்துழைப்பே முன்னேற்றத்திற்கான வழி.
அது மட்டுமில்லாமல் நேரம் இன்னும் உங்கள் பக்கம் உள்ளது என்பதை செவ்வாய் கிரகம் காட்டுகிறது. எனவே சில இலக்குகளை அடைய முடியாமல் போனதற்காக உங்களை நீங்களே நொந்து கொள்ள வேண்டாம். உங்கள் திட்டங்களை நிறைவேற்ற உங்களுக்கு பத்து நாட்கள் உள்ளன. அதன் பிறகு அனைத்து தளர்வான விஷயங்களையும் சரி செய்ய சிறிது நேரம் கிடைக்கும். குறிப்பாக நிதி விஷயங்களில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று மக்களை நம்ப வைக்க எவ்வளவு முயற்சி செய்தாலும் இறுதியில் உங்கள் திட்டங்களை மாற்றியமைக்க நேரிடும் மற்றும் உங்கள் உறுதியான சில அறிக்கைகளை தகுதிப்படுத்த வேண்டியிருக்கும். இருந்தாலும் உங்கள் யோசனைகள் பலர் நினைப்பதை விட பிரகாசமானவை என்பதே உண்மை. சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.